வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் ஒரு ஆண் ஜாதகருக்கான கேள்விகளும் சந்தேகங்களும் வாழ்வியல் தீர்வுகளையும் கொடுக்க இருக்கின்றோம். அவருக்கு என்னென்ன கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தது என்றால், அவருக்கு எப்பொழுது திருமணமாகும், நடக்கக்கூடிய கேது தசாவில் திருமணம் செய்ய அம்சங்கள் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் அவருக்கு ரிசர்ச் ஃபீல்டில் வந்து ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் R&D டிபார்ட்மெண்ட்டில் அதிக ஆர்வமும் விருப்பமும் இருக்கின்றன. அதில் சாதிக்க முடியுமா? குறிப்பாக சுவாலஜி மற்றும் மைக்ரோபயாலஜி, விலங்கியல் மற்றும் நுண்ணிய ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட ஆர்வம் அவருக்கு அதிகமாக இருக்கின்றது. அந்த துறையில் சாதிக்க முடியுமா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதற்கான கேள்விகள் சந்தேகங்களுக்கான விளக்கங்களை நாம் இந்த பதிவின் மூலமாக தெள்ள தெளிவாக எடுத்துரைக்க இருக்கின்றோம். ஒருவர் இதுபோன்ற ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் சாதிக்க வேண்டும் என்றாலே அவருக்கு 4ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆராய்ச்சி என்றாலே 5 9ஆம் இடம் பார்க்க வேண்டும். இவர் சுவாலஜி மற்றும் மைக்ரோபயாலஜி என்று குறிப்பிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் 3 4ஐயும் பார்க்க வேண்டும். 5 9 நன்றாக இருந்தாலே, 5 9 நன்றாக இருந்தால் அவர்களால் நிச்சயமாக உறுதியாக ஆராய்ச்சி தொடர்பாக சாதிக்க இயலும். அவர்களுக்கு மைக்ரோபயாலஜி, சுவாலஜி என்று குறிப்பிட்டதனால் 3 4 பார்க்க வேண்டும். மைக்ரோபயாலஜி என்பதனால் ராகு மற்றும் கேது 11ஆம் இடத்தையும் இங்கு பார்க்க வேண்டும். 11 12ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய பல்வகையான அம்சங்களை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். ஒருவர் ஆராய்ச்சி என்றால், குறிப்பான ஆராய்ச்சி என்றால் அவர்களால் 5 9 போதுமானது. ஆனால் இது போன்ற துறை சம்பந்தப்பட்டு பார்க்கும்பொழுது இன்னும் நுணுக்கமாக நுட்பமாக நாம் பார்த்து அலசி ஆராய வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு மைக்ரோபயாலஜியில் அவரால் சாதிக்க இயலுமா என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மற்றும் இவருக்கு திருமணம் கேது திசையில் செய்யலாமா கூடாதா, திருமண அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக விளக்க இருக்கின்றேன். அவருக்கு நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபதி அமைப்புகள் எதை எடுத்துரைக்கின்றன என்பதை பார்க்கலாம். நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்திலேயே சூரியனும் சந்திரனும் சேர்ந்து சனியுடன் சனி உச்சமாக இருக்கின்றார். அவருக்கு 5ஆம் இடத்தில் புதன் மாந்தியும், 6ஆம் இடத்தில் கேது சுபத்துவமாக இருக்கின்றார். 7ஆம் இடத்தில் சுக்கிரனும் லக்னாதிபதி சுக்கிரன் 7ஆம் இடம் சார்ந்து 9ஆம் இடத்தில் செவ்வாயும் 11இல் குருவும் 12இல் ராகுவும் மறையக்கூடிய தன்மை பெற்றிருக்கின்றார். பொதுவாக இதுபோன்று ராகு 12ஆம் இடம் மறைந்தாலே அவர்களுக்கு நுட்பமான ஆராய்ச்சி சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே இருக்கின்றன. மற்றும் இவர்களால் ஜோதிடம் சார்ந்து மற்றும் அதாவது மனதால் தெளிவான ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட இயக்கங்களில் அவர்களால் இயல்பாகவே அதிக நாட்டம் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த ராகு மறைவது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். மற்றும் இவருக்கு நான் குறிப்பிட்டிருந்தேன் 3 4 5 9 11 12 இந்த இடங்கள் எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கின்றது இவருக்கு. ஏனென்றால் இவர் சுவாலஜி என்று கேது, அதாவது சுவாலஜி என்றாலே விலங்கியல், விலங்கியல் என்றாலே 3 மற்றும் 4 கால்நடை சம்பந்தமாக பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் 3 4 எவ்வாறு இருக்கின்றது என்றால் 3ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது மிக யோகம். 4ஆம் அதிபதியும் உச்சமாகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் சுவாலஜியில் இவரால் சாதிக்க முடியும். மைக்ரோபயாலஜி என்று குறிப்பிட்டிருந்தார். பொதுவாக ஆராய்ச்சி என்று குறிப்பிட்டதனால் 5 9ஐயும் பார்க்க வேண்டும். 5ஆம் இடம் புதன், அவரே 12ஆம் அதிபதியும் மற்றும் 9ஆம் அதிபதியுமாக இருப்பதனால் நிச்சயமாக ஆராய்ச்சி சம்பந்தப்பட்டு அவரால் சிறந்து விளங்க முடியும்.
இவருக்கு 9ஆம் அதிபதியும் 5ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் சிறப்பே. 11, 12 இடங்கள் ராகு கேது தொடர்புகள். பொதுவாக ராகு இது போன்று மறையக்கூடிய ராகு கேது சேர்க்கை இருந்தாலும், ராகு புதன், ராகு சனி இருந்தாலும் அவர்களால் நுட்பமான ஆராய்ச்சியில் சிறந்து விளங்க முடியும். இவருக்கு தனித்து இருந்தாலும் கூட அவர் 12இல் மறையக்கூடியது. இது போன்ற ஆராய்ச்சி சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. 11ஆம் அதிபதியான சூரியன் அவருக்கு லக்னத்திலே வருவது, 12ஆம் அதிபதியும் 5ஆம் இடம் சார்ந்து வருவது சிறப்பு. திருமணம் சார்ந்து பார்க்கும் பொழுது லக்னாதிபதியே 7ஆம் இடம் வருகின்றார் மற்றும் அவரே 8ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் சற்று தூரம் சார்ந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இவருக்கு காதல் கைகூடுமா என்றால் காதல் சம்பந்தப்பட்ட சில பிணக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட பலன்களை எடுத்துக் கூறும். அதன் அடிப்படையில் இவருக்கு திருமணம் சார்ந்த ஏக்கம் கவலை இருக்கத்தான் செய்கின்றது என்பதை இது சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் 8ஆம் இடம் 7ஆம் இடம் வருவது, 8ஆம் அதிபதி 7ஆம் இடம் வருவது அவ்வளவு ஒரு சிறப்பான அம்சம் பொருந்தியதாக இல்லை என்பதை இது தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. மற்றபடி யோகம் பொருந்தியவர். கால் சம்பந்தப்பட்ட, குறிப்பாக கால் சம்பந்தப்பட்ட கவனம், கை கால் முட்டி சம்பந்தப்பட்ட கவனம் மிக மிக தேவையாக இருக்கின்றது. மற்றும் இரத்த ஓட்டம் அழுத்தம் சம்பந்தப்பட்ட கவனம், இது எல்லாமே தீர்வு தரக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. மற்றபடி பெரிய அளவில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்கின்றனவா என்றால் அப்படி எதுவும் தெரியவில்லை. நல்ல யோகம் பொருந்திய அமைப்பை பெற்றிருக்கின்றார். ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுது அவருடைய ராசி கட்டம் என்ன சுட்டிக்காட்டுகின்றது என்றால், அவர் சனிக்கிழமையில் அனுசம் 3ஆம் பாதத்தில் விருச்சிக ராசி மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். லக்னத்தில் கிட்டத்தட்ட லக்னமே அவருக்கு சந்தி அமைப்பை பெற்றிருக்கின்றது. 2 டிகிரி அமைப்பை பெற்றிருக்கின்றது. அவர் ரிஷபம் மற்றும் மிதுனம் சார்ந்து இயங்கக்கூடிய லக்னம் பொருந்தியவராகவே இருக்கின்றார். ஆனாலும் அது 2 டிகிரி என்பதால் நாம் மிதுன லக்னத்திற்கு அவருடைய கிரக அமைப்புகளை பார்த்து விளக்கம் கொடுக்க இருக்கின்றோம். 2ஆம் இடத்தில் ராகு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றார். அவருடைய 6ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கின்றார். மற்றும் 8ஆம் இடத்தில் கேது புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தியிருக்கின்றார். மற்றும் 9ஆம் இடத்தில் புதன் சுக்கிரனும் இணைந்திருக்கின்றன. மற்றும் 10ஆம் இடத்தில் சூரியனும் மாந்தியும், 11ஆம் இடத்தில் செவ்வாய் குரு, செவ்வாய் இங்கு ஆட்சியாகவும் சனி நீச்சமாகவும் குருவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 11ஆம் இடம் மிக மிக வலுவாக இருக்கின்றது. உயர்ந்த பலன்களை கொடுக்கக்கூடிய சனி குருவும் சேர்ந்து 11ஆம் இடத்தில் நீச்ச யோகம் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இவரால் நிச்சயமாக உயர்கல்வி, PhD ஆராய்ச்சி சார்ந்து மிக மிக சிறந்து விளங்க முடியும். அதுவும் நீச்ச ஆட்சி யோகம் 11ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவரால் உயர்கல்வி நிச்சயமாக பயில முடியும். உயர் வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவர் இருக்கின்றார். இவருடைய குணநலன்கள் பார்த்தோம் என்றால் இவர் அன்புக்காக இயங்கக்கூடிய குணம் கொண்டவராகவும், நல்லா திட்டமிடும் வடிவமைக்கும் கலைத்திறன் ஆராய்ச்சி குணம் பொருந்தியவராகவும், மற்றும் உயர் ஞானம், இலக்குகள், லட்சியம் பொருந்தியவராகவும், எதையும் பிராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய தன்மை பொருந்திய அம்சங்களை கொண்ட மற்றும் சில நேரங்களில் அதிகமான உக்கிரம், கோபம் படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், அதை தனக்குள்ளேயே சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவராகவும் இருக்கின்றார். பொதுவாக இதுபோன்ற குரு செவ்வாய் தொடர்புகள் இருந்தாலே அவர்களுக்கு ஏதேனும் சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகளை அது ஏற்படுத்தும். ஏதேனும் பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள். ஆனால் செவ்வாய் ஆட்சியாக இருப்பதனால், அதுவும் 11ஆம் இடம் சார்ந்து வருவதனால் நிச்சயமாக இவருக்கு சாதகமான பலன்களை அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இவருக்கு திருமண அமைப்புகளை பார்த்தோம் என்றால் இவருடைய 7ஆம் அதிபதியான குரு 11ஆம் இடத்தில் வருவது சற்று தூர சொந்த அமைப்புகள், வெளித்தேச அமைப்புகள், மனைவி நல்ல ஒரு கல்வி, இவரை போலவே நல்ல கல்வி மற்றும் உயர் ஆராய்ச்சி சார்ந்து இயங்கக்கூடியவராக, நல்ல உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டவராக, வெளி மாநிலம் வெளிநாடுகள் தொடர்பு கொண்ட இதுபோன்று சற்று வேற்று இனம் மத இது போன்ற அமைப்புகள் இவருக்கு சிறப்பாக பொருந்தி போவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே இருப்பதாக இவருடைய மனைவி சார்ந்த அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இவருக்கு குறிப்பிட்டபடி இவருக்கு நிச்சயமாக ஆராய்ச்சி சார்ந்த சிறந்து விளங்க வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் இவருடைய லக்னாதிபதியும் 9ஆம் இடம் வருகின்றார். 9ஆம் அதிபதி நிச்சயமாக இருந்தாலும் கூட அவருக்கு ராகுவும் சுபத்துவமாக இருக்கின்றார். இங்கு கேதுவும் நன்றாக இருக்கின்றது மற்றும் 10 11 நீச்ச யோகம் இருக்கின்றது. நிச்சயமாக இவரால் உயர் ஆராய்ச்சி சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும். அதே போல 3ஆம் இடம் 10 வருவதும் யோகமான அமைப்பு. 4ஆம் அதிபதியான புதனும் 9ஆம் இடம் வருகின்றார் மற்றும் 5ஆம் அதிபதியான சுக்கிரனும் 9ஆம் இடம். எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக ஆராய்ச்சி துறையில் இவரால் மிக மிக உயரிய நிலையை அடைய முடியும் என்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் அவரால் மாஸ்டர் டிகிரி பயிலும்போது சற்று தடங்கல்கள் வரும். ஏனென்றால் கேது சிறப்பாக இருக்கின்றார். இருப்பினும் 8ஆம் அதிபதியான சனி நிச்சயமாக இருப்பதனால் இவரால் PhD ஆராய்ச்சி கல்வி பயிலும்போது எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஒரு பேச்சுலர் டிகிரிக்கும் மாஸ்டர் டிகிரிக்கும் அடுத்துதான் நாம் உயர் ஆராய்ச்சி செல்லக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்போம். அந்த மாஸ்டர் டிகிரி பயிலும்போது சில சிக்கல்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய 8ஆம் அதிபதியான சனி நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தாம்பத்திய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சில விபத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகளை அது கொடுக்கும். அடிவயது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் செவ்வாய் அவருக்கு ஆட்சியாக இருப்பதனால் அது எல்லாமே சிறப்பாக தீர்வை தரக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. மற்றபடி இவருக்கு ஒரு நல்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிரகங்கள் 9ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் நீச்சமாக இருப்பினும் கூட நல்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் இருக்கு. இருப்பினும் குடும்பம் சம்பந்தப்பட்ட, கண் சம்பந்தப்பட்ட ஏதேனும் குறைபாடுகள் வருவதற்கு, முகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஸ்கின் அலர்ஜிஸ் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அது எல்லாமே தீர்வு தரக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. மற்றபடி நல்ல திருமணம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நவாம்சத்தில் காதல் சார்ந்த சில பிளக்குகள் வருவதற்கும், ராசி கட்டத்தில் காதல் இருந்தாலும் இவருடைய மன சமநிலையை பொறுத்து கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. நிச்சயமாக காதல் கைகூடும், திருமணமும் இது போன்ற வேற்று அமைப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இவரால் நல்ல கடன் வாங்கக்கூடிய, ஏன்னா சந்திரன் 6ஆம் இடம் சார்ந்த நிச்சயமாக இருப்பதனால் வேலை சார்ந்த உயர் பதவிகள் கடன் இவருக்கு நன்றாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அதை அடைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் இருப்பார். நல்ல பணம் வசதி பொருந்தியவராக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகளை இந்த கிரக அமைப்புகள் ஏற்படுத்தத்தான் செய்கின்றன. மனைவி சார்ந்த பலங்கள் யோகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. ஆனால் இவருக்கு சற்று விபத்து சார்ந்த கவனம், அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில தாம்பத்திய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்ள நேரிடும். ஆனாலும் அதை சிறப்பாக அதை எதிர்கொள்வதும் அதை சரியாக கையாளக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவருடைய கிரக அமைப்புகள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. மற்றபடி இவருக்கு ஒரு சிறப்பான யோகம் பொருந்திய கிரக அம்சங்கள் தெல்ல தெளிவாக தெரிகின்றன. இவருடைய தசாபத்தி அமைப்புகள் எதை சுட்டிக்காட்டுகின்றன என்பதையும் அதை பொறுத்து இவருடைய வாழ்வியல் எதிர்காலம் அமைய இருக்கின்றது என்பதையும் பார்க்கலாம். தசாபத்திகள் சார்ந்து பார்க்கும்பொழுது அவருக்கு முதலில் சனி திசை 2008ஆம் வருடம் வரை இருந்திருக்கின்றது. அதனால் அவருக்கு சனி திசை முடிந்துவிட்டது. அதனால் அவர் அதை பற்றி பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்ததாக புதன் திசை. புதன் திசையில் தான் இவருடைய லக்னாதிபதி 2025 இப்பொழுதுதான் முடிந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட முடிய போகின்ற ஒரு சூழல் காலகட்டத்தில் இருக்கின்றார். அடுத்ததாக கேது திசை. இந்த கேது திசை சற்று கவனம். இந்த கேது திசையில் இவருக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக இருக்கும். விபத்து சார்ந்த கவனம் தேவை.
இந்த கேது திசையில் திருமணம் செய்யலாமா என்று கேட்டிருந்தார். நிச்சயமாக இவர் உயர் ஆராய்ச்சி சார்ந்து, மைக்ரோபயாலஜி சார்ந்து நிச்சயமாக உயர்கல்வி படிக்கக்கூடியவராகவும், ஒரு உயர்நிலை அடையக்கூடியவராகவும், பொருளாதாரம் வாழ்வியல் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவராகவும் இருக்கின்றார் என்பது தெரிகின்றது. ஆனாலும் குடும்ப அமைப்பு, திருமண அமைப்பில் சில சில பிரச்சனைகள் இருப்பது, அது இந்த கேது திசையை நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள். இந்த கேது அவருக்கு 8ஆம் இடம் இருப்பதனால் நிச்சயமாக சுபத்துவமாகவும் இருப்பதனால் அவர் நல்ல பலன்களே கொடுப்பார் உறுதியாக. ஆனால் 8ஆம் இடம் இருப்பதனால் அது சார்ந்த கவனம், ஆரோக்கியம் சார்ந்த கவனங்கள் இவருக்கு நிச்சயமாக தேவை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் சற்று கவனம் 2032 வரை. இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யலாமா என்றால் நிச்சயமாக திருமணம் செய்யலாம். ஆனால் அவருக்கு குழந்தை பேர் வருவதில் சற்று தடை பிரச்சனைகள் வருவதற்கு, ஆனால் அதுவும் நிவர்த்தியாக இந்த காலகட்டத்திற்குள்ளே நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த கேது திசையை பார்த்தோம் என்றால் அவருக்கு கேது சார்ந்த சுயபுத்தியில் அவர் திருமணம் செய்ய வேண்டாம். சந்திரன், கேது சார்ந்த சுயபுத்தி, சந்திரன், செவ்வாய் மற்றும் சனி இந்த காலகட்டம் அவருக்கு சற்று இந்த புத்தி அமைப்புகள், அந்த அமைப்புகளில் அவர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மற்ற கேது சார்ந்த புதன், சுக்கிரன் மற்றும் குரு இது போன்ற அமைப்புகளில் அவருக்கு சூரியன் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ராகு போன்ற அமைப்புகளும் கூட இவருக்கு கேது சார்ந்த சுயபுத்தி, சந்திரன், செவ்வாய் இதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனி மற்றும் செவ்வாயில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்ய வேண்டாம். நிச்சயமாக கேது திசை, ஏனென்றால் இவருக்கு 2032 வரை கேது 7 வருட காலம் இருக்கு. அதையும் தாண்டினால் திருமணம் இன்னும் தாமதமாவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக வரக்கூடிய சுக்கிர புத்தி மிக மிக அருமையாக இருக்கப் போகின்றது. அவருக்கு 5ஆம் அதிபதி அவர் 9ஆம் இடம் வருகின்றார். இருப்பினும் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால் உயர் இலக்குகள் சார்ந்து இயங்க வேண்டும், வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் இருக்க வேண்டும், அல்லது ஏதேனும் சுப விரயம் செய்தாலே போதும். ஆனால் மிக மிக அருமையான பலன்களை இந்த சுக்கிரன் புத்தி அவருக்கு கொடுக்க இருக்கின்றது. அடுத்து வரக்கூடியது கேது பெரிய அளவுக்கு அவருக்கு பலன்கள் கொடுக்காது என்றாலும் கூட ஓரளவு அதிர்ஷ்ட பலன்களை, நல்ல பலன்களை அரசு சார்ந்த துறைகளில், ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பலன்களை கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. திருமணம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக செய்யலாம். இவருக்கு இயல்பாகவே நல்ல ஒரு தெளிவான அறிவு சிந்தனை பொருந்தியவராக, ஆராய்ச்சி குணம் பொருந்தியவராக, நல்ல ஒரு போதிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக, லக்னாதிபதி 9ஆம் இடம் இருப்பதனால் நல்ல ஒரு டீச்சிங் சம்பந்தப்பட்டு நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நல்ல ஒரு ஆலோசகராக சிறந்து விளங்குவதற்கு எல்லாமே இவருக்கு சாத்தியக்கூறுகள் சிறப்பாக தென்படுகின்றன என்பதை இவருடைய நவாம்சம், ராசி கட்டம், தசாபதிகள் அனைத்தும் உணர்த்துவதாக உள்ளன. இவர் வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். இவர் சார்ந்த நாமும் இறைவனிடம் பிரார்த்திப்போம். இவர் வாழ்வில் எல்லா மேன்மையும் அடைய இறைவனும் நல்வழி காட்டுவார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இதுபோன்று ஜோதிடம், ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.